உங்க ஆட்சியில ஏழைக்காக காசு கொடுக்கல. வேண்டாம் தலைவரே, அது நம்ம பிரச்சனை இல்லை, சமுதாய பிரச்சனை. நம்ம பிரச்சனையை பேசுவோம் வாங்க. உங்களுக்கு என்ன கஷ்டம் என்கிட்ட சொல்லுங்க, நான் சரி பண்றேன் முடிஞ்ச அளவுக்கு. ஐயா கரும்பு கொஞ்சம் கொடுங்க ஐயா, உங்க ஆட்சியில ஏழைகளுக்காக காசு கொடுக்கலம்மா. என்ன தலைவரா சாப்பிட்டீங்களா? ஐயா ரொம்ப உஷாரா தான் இருக்கீங்க. ஆமாங்க ஆமாங்க, நம்ம ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. இதுக்கப்புறம் கொஞ்சம் எல்லாத்துலேயும் உஷாரா இருந்தாதான் நவுத்த முடியும். அதுக்காக சில விஷயத்த வந்து தவிர்த்து தான் நம்ம பண்ணணும். அதனால ஒன்றும் வருத்தப்படாதீங்க. நம்ம மற்ற விஷயம் எல்லாமே நம்ம பேசிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. சில விஷயம் விதிமுறைப்படி நம்ம அந்த சில விஷயம் பேசணும்னு தான் ஒன்று இருக்கு. தலைவரை சாப்பிட்டீங்களா? மத்தியானம் என்ன சாப்பாடு? இப்போ சாப்பிட்டீங்களா? டீ சாப்பிட்டீங்களா? இப்போ எங்கே இருக்கீங்க? வேலைக்கு போயிருக்கீங்களா? வீட்டில் இருக்கீங்களா? அப்படிலாம் இல்லை, பயம்லாம் என்ன என்ன தலைவரை, நம்மளா மனசு வைக்கிறது தானே, இதுல என்ன பயம் இருக்கு? சும்மா தான் விளையாட்டு கேட்டேன், பயப்படாதீங்க. அப்படிலாம் இல்லை அப்படிலாம் இல்லை, என்ன பயம்? பயம் வந்து நம்மளா உரு உருவாக்குறது தான் பயம். ஓகே ஓகே தலைவர், ரொம்ப சந்தோஷம். நீங்கள் வந்ததே போதும். ஒன்றும் கோபம்லாம் இல்லைல்ல என் மேலே? நான் எப்படி இருக்கீங்க பாருங்க. வண்டியில் போகும்போது நம்ம செல் பேசி கைபேசி பேசுறதே தப்பு. ஐயா கோச்சிக்காதீங்க, வண்டியில் போகிறேன்னு. அதனால் அதுக்கு அப்புறம் டைப் பண்ண ரொம்ப கஷ்டம். ரொம்ப எனக்கு வந்ததே போதும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பார்த்து ஜாக்கிரதையாக வீட்டுக்கு போங்க. சாப்பிட்டுட்டு ரொம்ப ரிலாக்ஸ் ஆனதுக்கு அப்புறம் எனக்கு வந்து லைவ்ல வந்தால் போதும். பார்த்து ஜாக்கிரதையாக போங்க, டிரைவிங் பண்ணுங்க. இருட்டு நேரமாக இருக்குது, பார்த்து பத்திரமா வீட்டுக்கு போங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் வாங்க, கமெண்ட் போடுங்க, லைவில் வாங்க, வீடியோலாம் பாருங்கள், தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கள். அனைவருக்கும் இரவு வணக்கம் நண்பர்களே. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இங்கேருந்து பேசுகிறீங்க? கமெண்டை போடுங்க. நம்ம தலைவருக்கு முருகானந்தம் தலைவர் வந்து கடைசியாக சொல்லியிருக்காரு, ஐயா கோச்சிக்காதீங்க, வண்டியில் போகிறேன், அதனால் வந்து இதுக்கு அப்புறம் வந்து டைப் பண்ண ரொம்ப கஷ்டம் அப்படின்னாங்க. டிரைவிங் பண்ணும்போது ஃபோன் பேசுகிறதோ டைப் பண்ணுறதோ ரொம்ப தப்பு. அதனால் போய் போயிட்டு பொறுமையாக அரை மரம் வந்து பேசுங்க. வாங்க வாங்க திவ்யா வாங்க அண்ணா.